இவங்க ஆறு பேர் சேர்ந்து அந்த செக்யூரிட்டியை அந்த கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போய் பைப்பு, கம்பு, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா பொடியெல்லாம் பயன்படுத்தி கொடூரமாக தாக்கியிருக்காங்க. மிளகா பொடியை வந்து தண்ணியில கரைச்சு இந்தாடா குடிடான்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாமா. போலீஸ் பேர்த்தையும் ஒரு தோப்புக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்களாமா. தோப்புக்குள்ள கூட்டிட்டு போய் முட்டி போட வச்சு அங்கே மிரட்டி இவரோட தம்பிக்கிட்டையும் அதே மாதிரி பேசியிருக்காங்களாமா. எம்எல்ஏ ஆகட்டும், மந்திரி ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் யாருமே தற்போது வரைக்கும் இங்க வந்து சம்பவ இடத்துக்கு வரவே இல்லை. இங்க என்ன மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மதுரையில் உள்ள திருமங்கலத்தை சார்ந்த ஒரு அம்மாவும் பொண்ணு, அம்மா பேரு சிவகாமி, பொண்ணு பேரு நிக்கிதா. இவங்க இரண்டு பேரும் என்ன பண்றாங்க, சிவகங்கையில் உள்ள திருவனபோகம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு சேர்ந்த ஒரு கிராமம் தான் மடப்புரம். இந்த மடப்புரத்துல ஒரு கோவில் இருக்கு, காளியம்மன் கோயில். இந்த கோவில் வந்து ஒரு ஃபேமஸான கோவில். அங்க இருக்கக்கூடிய சாமி வந்து சக்தி வாய்ந்த சாமி, சக்தி வாய்ந்த காளியம்மன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு கோவிலுக்கும் இந்த அம்மாவும் இந்த பொண்ணும் கார் எடுத்துட்டு அந்த திருவனபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மடப்புரத்துல அமைக்கப்பட்ட அந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து தன்னோட வீட்டுல இருந்து மதுரையிலிருந்து இங்க வந்திருக்காங்க இந்த கோவிலுக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கோவில் முன்பு இறங்குனதும் அங்கே வந்து ஒரு செக்யூரிட்டி இருந்திருக்காங்க. அந்த செக்யூரிட்டி கிட்ட இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நிக்கிதாங்கிற அம்மா தன்னுடைய கார் சாவி அந்த செக்யூரிட்டிட்ட கொடுத்துட்டு, இந்தாப்பா நீ வந்து கொண்டு போய் பார்க்கிங் பண்ணிரு அப்படின்னு தன்னோட கார் சாவியை செக்யூரிட்டிகிட்ட கொடுத்துட்டு இந்த அம்மா தன்னுடைய அம்மாவை வீல் சேர்ல உட்கார வச்சு கோயிலுக்குள்ள கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க அம்மானால வந்து நடக்க முடியாத அம்மா, வயசானவங்க, உடல்நிலை சரியில்லாதனால அவங்க பொண்ணு நிகிதா என்ன பண்ணியிருக்காங்க, சிவகாமி அம்மாவை வீல் சேர்ல உட்கார வச்சுட்டு அந்த அவங்க எடுத்துட்டு வந்த அந்த காரோட சாவியை அந்த பக்கத்துல இருந்த ஒரு செக்யூரிட்டிகிட்ட கொடுத்துருக்காங்க. நீ வந்து பார்க் பண்ணிரு அப்படின்னு செக்யூரிட்டி கொடுத்துட்டு இவங்க கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. பிறகு இந்த செக்யூரிட்டி என்ன செஞ்சிருக்காரு, எனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்ட்டு இவருடைய நண்பர் ஒருத்தர் கார் ஓட்ட தெரியும்னு இவருடைய நண்பர்கிட்ட அந்த கார் சாவியை கொடுத்து, இந்த நீ நீ போய் இந்த காரை வந்து பார்க்கிங் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்காப்படி அவரும் போய் பார்க்கிங் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து சாவியை கொடுத்துட்டாரு. செக்யூரிட்டி அவர்களும் அந்த சாவியை எடுத்துட்டு போய் நிகிதா அவர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நிகிதாவும் சிவகாமி அம்மாவும் சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் திரும்ப வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இவங்களோட காருக்கு வந்து போயிருக்காங்க. இவங்க காருக்குள்ள போய் பார்க்கும்போது என்ன நடந்திருக்குன்னா எல்லாமே கிளச்சி போட்டு கிடந்திருக்கு. ஆக்சுவலி இவங்க பார்த்தீங்கன்னா காருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை பவுன் நகை வந்து காருக்குள்ள வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க கோவிலுக்கு வரும்பொழுது. சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது காருக்குள்ள பார்த்தா அந்த ஒன்பதரை பவுன் நகையுமே காணமாமா. பார்த்தோன்னே இவங்க வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா நம்ம சாவி சாமி கும்பிட்றதுக்காக நம்ம வந்திருக்கோமே, வரும்போது நகையெல்லாம் எடுத்துட்டு வந்தோமே, இப்போ வந்து திரும்ப வந்து காருக்குள்ள வந்து பார்க்கும் பொழுது நகையை காணமே, பையெல்லாம் கிளஞ்சு கிடக்கு அப்படின்ட்டு ஒரு பதட்டத்துல அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ஸோ உடனடியாக என்னென்ன பண்றாங்க, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகள்கிட்ட தகவல் கொடுக்குறாங்க. தகவல் கொடுத்ததும் அந்த போலீஸ் அதிகாரிகள் என்ன செஞ்சிருக்காங்க, நேரடியாக ஸ்பாட்டுக்கு வந்து அந்த செக்யூரிட்டியை வந்து விசாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீ த நகை எடுத்தியா, நகை எடுத்துன்னு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு அந்த அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு அந்த செக்யூரிட்டியை விசாரணைக்காக போலீஸ் நிலையத்துக்கு, அதான் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. காவல் நிலையத்துல கூட்டிட்டு போய் நல்லா விசாரிச்சிருக்காங்க. நிறைய அடிச்சிருப்பாங்க போல் இருக்கு, கொடூரமா தாக்கியிருப்பாங்க போல் இருக்கு. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விசாரணையின் போது விசாரணையில பார்த்தீங்கன்னா இவர் நான் வந்து நகையை எடுக்கவே இல்லை, என்னை வந்து அடிக்காதீங்க, நான் எந்த ஒரு நகையுமே எடுக்கல, நான் எப்படி எடுக்காத நகையை நான் அந்த இடத்துல எப்படி ஒத்துக்கிறதுன்னு நான் இவர் வந்து கதறியிருப்பார் இருக்கு. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, சரி இப்படி சொன்னா இவன் தரமாட்டான், இவங்க வீட்டில் நம்ம பேசி ஆஹ் வாங்கி தர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய தம்பியை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த போலீஸ் அதிகாரிகள் தம்பியை கான்டாக்ட் பண்ணி தம்பியை கூட்டிட்டு தம்பியை வந்து வர சொல்லி தம்பியும் ஆஹ் இவருடைய அந்த செக்யூரிட்டி இவங்க இரண்டு பேர்த்தையும் ஒரு தோப்புக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்களாமா. தோப்புக்குள்ள கூட்டிட்டு போய் ஆஹ் முட்டி போட வச்சு அங்க மிரட்டி இவரோட தம்பிக்கிட்டையும் அதே மாதிரி பேசியிருக்காங்களாமா. இந்த மாதிரி வந்து உங்க அண்ணன் வந்து பண நகையை எடுத்துட்டான், கிட்டத்தட்ட ஒரு பத்து பவுன் வருது, அந்த பத்து பவுன் நகையை எங்கே வச்சிருக்கான்னு கேட்டு சொல்லி வாங்கி கொடு, உங்களை வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருப்பாங்க போல இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி வந்து பேசியிருக்காங்க. பேசுனதுல வந்து அவன் செக்யூரிட்டி நின்று இருக்காரு, இல்லை நான் எந்த எந்த நகையுமே எடுக்கலடா தம்பி அப்படின்ட்டு அவரும் வந்து சொல்லியிருக்காரு. பிறகு அப்புறம் திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செக்யூரிட்டியை வந்து போலீஸ் அதிகாரிகள் கூட்டிட்டு இதுக்கு போயிட்டாங்க. போலீஸ் போலீஸ் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் திரும்பவும் விசாரணை நடக்குது. அதன் பிறகு அது அடுத்த கட்டமாக என்ன பண்றாங்கன்னா, இந்த நிகிதா சிவகாமின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நிகிதா சிவகாமியும் ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு, அதாவது உயர் உயர்ல ஒரு ஹையஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சவங்களாமா, ஓ மேபி சொந்தக்காரங்களாகவும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களாமா. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே கான்டாக்ட் பண்ணதும் அந்த போலீஸ் அதிகாரி மேலதிகாரி என்ன பண்ணியிருக்காரு, உடனடியாக ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தனிப்படை அமைச்சிருக்காங்க. இந்த பத்து பவுன் நகையை வந்து தேடுறதுக்காக ஒரு தனிப்படை அமைச்சு இது பண்ணியிருக்காங்க. உடனே நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக இந்த போலீஸ் நிலையத்துக்கு வந்து நம்ம செக்யூரிட்டி அவர்களை வந்து மீட் பண்ணி, நீ வந்து நகை எடுத்தியா, நீ வந்து அதை பண்ணி இதை பண்ணியான்னு பயங்கரமா தாக்கியிருப்பாங்க போல் இருக்கு. தாக்குனதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆறு போலீஸ் அதிகாரிகளும் அந்த செக்யூரிட்டியை கூட்டிட்டு நேரா சம்பவம் நடந்த இடமான அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கோவிலுக்கு கூட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அப்பவே வந்து அவரு நல்லா அடிச்சு கொடூரமா தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது தெரிஞ்சுதாமா. இதை வந்து அந்த மக்கள், அந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய மக்களே வந்து பேட்டியிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆறு பேர் சேர்ந்து அந்த பையனை வந்து கூட்டிட்டு போனாங்க, அந்த செக்யூரிட்டி வந்து உள்ள கூட்டிட்டு போனாங்க. உள்ள கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா வெளியே வரும் பொழுது அவன் அந்த செக்யூரிட்டியை வந்து நாலு பேர் சேர்ந்துதான் மேல தூக்கிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து உள்ள அடிச்சிருக்காங்க போல. உள்ள என்ன நடந்ததுன்னே தெரியல. உள்ள போகும்போது ஒரு அளவுக்கு நல்லா போனவன், நல்லா நடந்துட்டு போன இந்த அந்த மனுஷன் வெளியே வரும்போது நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறாங்க.
அப்படின்ட்டு அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இவங்க ஆறு பேர் சேர்ந்து அந்த செக்யூரிட்டியை அந்த கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் பைப்பு, கம்பு, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா பொடியெல்லாம் பயன்படுத்தி கொடூரமாக தாக்கியிருக்காங்க. மிளகா பொடியை வந்து தண்ணியில் கரைச்சி இந்தாடா குடிடான்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாம் போலீஸ் அதிகாரிகள். இதை வந்து அந்த பொதுமக்கள், அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. அந்த ஸ்பாட்டை போய் நேரில் பார்த்த அந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலுக்குள்ள கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் கம்பு பயன்படுத்தி, தடியை பயன்படுத்தி, பைப்பை பயன்படுத்தி எல்லாம் அடிச்சிருக்காங்களாமா. அடிச்சதுக்கப்புறம் அந்த அடிக்கும் பொழுது அந்த செக்யூரிட்டி அவர்களுக்கு வந்து தண்ணி தாகம் ஏற்பட்டிருக்குதாமா, விக்கி இருக்குதாமா. பட் ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தண்ணி கேட்டப்போ தண்ணியிலும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு மிளகா பொடி ஆல்ரெடி பிளான் பண்ணி எடுத்துட்டு வந்த மாதிரி மிளகா பொடியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு கிளாஸ்ல கலக்கி, அதாவது ஒரு இதுல கலக்கி அந்த மிளகா பொடியை வந்து கொடுத்துருக்காங்களாமா. இந்த தண்ணி வேணுமா அந்த பொடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாமா. அதை குடிச்சா மிளகா பொடி சாதாரணமாக சின்ன ஒரு மிளகாயை கடிச்சோம்னாவே எந்த அளவுக்கு நமக்கு வந்து எஃபெக்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது மிளகா பொடியவே க தண்ணியில கலந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த மனுஷன் எப்படி உயிரோடு இருப்பா அப்படி. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவ இடத்துலயே வந்து ரொம்ப இதா உடல்நிலை குறைவாக அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்குது. பிறகு இவங்க திரும்பவும் தொடர்ந்து அவங்கள அடிச்சுட்டே இருக்குங்காட்டி என்ன ஆகி போச்சாமா, அவங்க அந்த வலியில தாங்க முடியாம அந்த நபருக்கு வந்து தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தங்காட்டி அந்த நபர் வந்து தன்னோட சுயநிலையில இருந்து அந்த இடத்துலயே வந்து யூரின் பாஸ் பண்ணிட்டாங்களாமா. ஸோ அந்த அளவுக்கு வந்து அடிச்சிருக்காங்களாமா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிறிது கிட்டத்தட்ட இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு ஒன் ஹவர் நடந்ததை சொல்றாங்க. பிறகு வெளியே வரும் பொழுது அந்த ஆறு பேரும் வெளியே வரும் பொழுது இவர் இவர் வந்து நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வராங்களாமா. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் வந்து அவங்களை கொண்டு போயிருக்காங்க. பிறகு அந்த செக்யூரிட்டியை வந்து ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துட்டு இருந்தாங்களாமா. சேர்த்துனதுக்கு அப்புறம் அந்த செக்யூரிட்டிக்கு என்ன ஆனதுன்னு தெரியல, அந்த செக்யூரிட்டி வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சோசியல் மீடியால வந்து வெளியாகி இருக்கு, அந்த ஊர் மக்கள்கிட்ட பரவிட்டு இருக்கு. பிறகு இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தினர் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாத்துக்குமே பரவுனதுக்கு அப்புறமா ஆஹ் உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஊர் பொதுமக்கள், அந்த இறந்த அந்த செக்யூரிட்டியுடைய குடும்பம், அம்மா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எல்லாருமே வந்து போலீஸ் நிலையத்தை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. என்னோட பையனுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி கொடூரமா தாக்குனீங்க, என்ன நடந்து, என் பையன் எங்க, என் பையனை கண்ணில் காட்டுங்க, என் பையனுக்கு என்னதான் நடந்துட்டு அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க பெரிய கூட்டமே சூழ்ந்துருச்சு, மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. தற்போது வரைக்கும் அந்த போலீஸ் நிலையத்தின் முன்பு அங்க போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது, அந்த கோவில் முன்பு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டியோட பேர் வந்து அஜித்குமார். அவரு வந்து அந்த மடப்புரம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு சேர்ந்த அந்த கோவில்ல அந்த கோவில் நிர்வாகத்தால நியமிக்கப்பட்ட ஒரு செக்யூரிட்டி தான். அது த தற்காலிகமான ஒரு செக்யூரிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அஜித்குமார் இறந்து இவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தற்போது என்ன பண்ணியிருக்காங்களாமா, இந்த சம்பவத்துல ஈடுபட்ட ஒரு ஆறு போலீஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாமா. இந்த ஒரு தகவலை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அந்த தம்பியும் அந்த அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அண்ணனுக்கு வந்து என்னாச்சுன்னு எங்களுக்கு முழுமையா தெரியணும். எங்க அண்ணன் வந்து எப்படி இறந்தாருங்கிறது முழுமையா தெரியணும். எங்க எங்க அண்ணனை வந்து லாக்அப் டெத் தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு கோவில வச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கொலை சம்பவம். இதுல ஈடுபட்ட அந்த நபர்களை, இதுல ஈடுபட்ட அந்த போலீஸ் அதிகாரிகள் எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து த சட்டப்படி நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்து தெரிவிச்சிருக்காப்படி. அவங்க அம்மாவும் வந்து அதே மாதிரிதான் தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய பையனோட இந்த கொலை வழக்குல எந்தெந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்களோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும், எல்லாருக்கும் தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, என்னுடைய பையன் வந்து எந்த ஒரு நகையும் எடுக்கவே இல்லை. எடுத்திருந்தா நான் கண்டிப்பா இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சுன்னா கண்டிப்பா கொடுத்துருப்போம். ஒரு மனுஷனால எவ்வளவு அடி தாங்க முடியும்? ஸோ அடி தாங்குற வரைக்கும் தானே தாங்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது அடி தாங்க முடியும், கண்டிப்பா ப- நகையை எடுத்திருந்தா கண்டிப்பா கொடுத்துருப்பாப்புல. ஆனா எடுக்கவே இல்லை. இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, இல்லாத ஒருத்தனை வந்து எடுத்து எடுத்தேன்னு கேட்டு அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு சம்பவத்தை பத்தி சோசியல் மீடியாக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த இதுக்கு முன்னாடி நடந்த சாத்தான்குள சம்பவத்துல அந்த ஒரு லாக்அப் டெத்துல அப்ப வந்து எதிர்கட்சியா திமுக இருந்தாங்க. திமுக இருந்தப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களாகட்டும், சிஎம் ஸ்டாலின் அவர்களாகட்டும், அதே மாதிரி அந்த டிஎம்கேல நிறைய செந்தில் பாலாஜி அவர்களாகட்டும், நடிகர்களை பார்த்தீங்கன்னா ரஜினி, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, justice for Jayaraj and Bennix அப்படின்ட்டு ஒரு டேக்கை வந்து ஃபேமஸ் பண்ணாங்க. எல்லாருமே ஒரு போஸ்டர் வந்து கையில வச்சு போட்டோ எடுத்தெல்லாம் இது பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. சாத்தான்குள சம்பவத்துல மட்டும் நிறைய அரசியல்வாதிகள் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த திருப்புவனம் அப்படிங்கிற இந்த பகுதியில் நடந்த இந்த ஒரு லாக்அப் டெத்துக்கு இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து எங்களுக்கு குரல் கொடுக்கல, எந்த ஒரு பிரபலமும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. மக்களான நாங்க தான் வந்து எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். அந்த திருப்புவனத்தை சார்ந்த இந்த மக்களும் என்னுடைய குடும்பத்தினரும் தான் வந்து இங்க போராடிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த குடும்பத்தினரும் தெரிவிச்சிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களும் தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் இங்க வந்து பார்க்கல. எம்எல்ஏ ஆகட்டும், மந்திரி ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் யாருமே தற்போது வரைக்கும் இங்க வந்து சம்பவ இடத்துக்கு வரவே இல்லை. இங்க என்ன நடந்ததுன்னு யாருமே விசாரிக்கவே இல்லை. எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த ஒரு கருத்தை சோசியல் மீடியாக்கள்ல பொதுமக்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. சரி மக்களே, அஜித்குமார் அவர்களுக்கு நடந்த இந்த கொடுமையை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்குடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.